அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய குரு பயிற்சியாக 2025 எப்படி அமைய போகிறது? ராசிக்கு ராஜ யோகாதிபதி என்று அழைக்கக்கூடிய வகையில் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசியின் அதிபதியான சந்திரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய முழு சுப கிரகமான குரு இந்த 2025 லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திலிருந்து விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். வருடத்தின் துவக்கத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பிப்ரவரியில் இருந்து லாபஸ்தானத்தில் நேர்கதியில் பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். மே மாதத்திற்கு பிறகு அவர் விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. இப்படி குருவினுடைய மாறுதல் இருக்க இந்த 2025 முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு நிறைவான முன்னேற்றத்தை வலுவாக அள்ளி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது 2025 மே மாதத்திற்கு பிறகு அவர் விரயஸ்தானத்திற்கு சென்றாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்களை கனகச்சிதமாக அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் தோஷமற்றவரும் முழு சுபகிரகமுமாக இருக்கிறார். வானியல் அரசன் என்றும் நவகிரகங்களின் தலைவன் என்றும் அழைக்கக்கூடிய குரு பகவான் ராசியின் உச்ச அதிபதியாக இருப்பதால் அவர் விரயஸ்தானத்திற்கு சென்றாலும் கூட பல்வேறு வகையில தடை தாமதத்தை சந்தித்து வந்த பல்வேறு வகையான காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டுங்க. எனவேதான் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான ஆண்டாக 2025ஆம் ஆண்டில் குரு பெயர்ச்சியானது மிக அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே குரு பகவான் விரயத்திற்குள் நுழைந்தாலும் சுப விரயங்கள், திருமணம், காதுகுத்து, புதுமனை புகுதல், புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் போன்ற அனைத்துமே வீண் விரய செலவுகளை முதலீடுகளாகவும் மாற்றுவதற்கான வாய்ப்பை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறார். பொதுவாக குரு பகவான் ஜென்மத்திலும் அஷ்டமத்திலும் இருக்கும்போது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் மற்ற இடங்களில் பெரும்பாலும் நல்ல பலன்களை நிறைவாக அள்ளி கொடுப்பார். எனவேதான் விரயத்திற்குள் நுழைந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு முழுவதுமே மிக சிறப்பான நல்ல வளர்ச்சி உண்டு. 2026ஆம் ஆண்டின் முற்பகுதியிலும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் 2025ஆம் ஆண்டில் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. வக்ரகதியில் திரும்புவது லாபஸ்தானத்திற்குரிய இடங்களிற்கான பலனை கொடுக்கக்கூடிய வகையில் வலுவான அமைப்பை உருவாக்கி கொடுப்பார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை கடகராசிக்காரர்களுக்கு 2025 குரு பெயர்ச்சி காரணமாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். கடகராசிக்காரர்களுக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் மற்றும் சப்தமாதிபதியாக சனி இருக்கும்போது பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாகவும் வலுவாக குரு இருக்கிறாருங்க. எனவேதான் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல அதிரடியான வளர்ச்சிக்கு நல்ல வழிவகைகளை கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குருவின் சுப பார்வை மிக வலுவாக விரயஸ்தானத்தில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தான பார்வை சுகஸ்தானமாகிய நான்கில் பதிகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தாய் வழி உறவு முறைகளில் ஏற்பட்டு வந்த மனக்கசப்பும் சங்கடமும் விலகி ஒற்றுமை பலப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான எதிர்பாராத சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் பார்க்கிறார். எனவே ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் இருக்கும். விரய செலவுகளாக ஏற்படக்கூடிய விரயங்களை நீங்கள் சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்குங்க. புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் நல்ல வெற்றி வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனலாபத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்த்தி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உண்டு. பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக தவிர்க்கப்படுவதற்கான நல்ல வலுவான யோகம் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையை மிக வலுவாக அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க. அஷ்டம தோஷங்கள் அனைத்தையும் முற்றிலுமாக விலக்கி விடுகிறாருங்க குரு பகவான். குரு பகவானின் ஒன்பதாம் பார்வை எட்டாம் இடத்தில் பதிவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் முற்றிலுமாக விலக்கப்படும். எட்டாத நிலையில் இருந்த பல விஷயங்களை இந்த வருடத்தில் குரு பயிற்சியின் காரணமாக மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே கடகராசிக்காரர்கள் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. மட்டுமல்லாது அலட்சியமாக செயல்படாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக சில பணிகளில் ஈடுபடும் போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் குருவின் சுக பார்வையின் காரணமாக மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த 2025 கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். ஏனென்றால் இந்த வருடத்தில் குரு விரயத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏனென்றால் குரு விரயத்தில் இருக்கக்கூடிய வேளையில் மிக வலுவாக 9இல் சஞ்சரிப்பார் சனி. எனவே பெரிய அளவிலான சிரமங்கள் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்டவில் பெரிய அளவில் தடையில்லாமல் எளிதில் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை கனக்கச்சிதமாக செய்து முடிக்க முடியுங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அதற்கு ஏற்ற அளவிற்கு நிறைந்த தனலாபத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிகவும் அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு என்பதை ராசியின் உச்ச அதிபதியான குரு பகவான் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் செழுமையும் நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் சந்தித்து வரக்கூடிய இக்கட்டுகள், சிரமங்கள் 2025 குரு பகவானின் அமைப்பு காரணமாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை எளிதில் சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். அஷ்டம சனியும் முற்றிலும் விலகக்கூடிய இந்த தருணம் என்பது நினைத்த விஷயங்களை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகள் மிகவும் சிறப்பாக அமையும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு விரயத்திற்குள் நுழைவதால் பெண்மணிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான சுப விரயங்களும் நிறைவாக கிடைக்கும். பெண்மணிகளுக்கு இல்லத்திலும் தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் இரட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் அகன்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் நிறைவாக இந்த வேளையில் தடை தாமதம் இல்லாமல் எதிர்பார்ப்பதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகளை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான். எனவே கடகராசிக்கார பெண்மணிகள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தடையை சந்தித்து வந்த அத்தனை சுப நிகழ்வுகளும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கடகராசிக்காரர்கள் அடுத்த வருடம் மே மாதத்தில் குரு பெயர்ச்சி துவங்குவதற்கு முன் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் விலகி கனவில் கண்டவை அனைத்தும் கையில் வரக்கூடிய நிஜமான இனிமையான தருணமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் எந்தவிதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.